அதிர்ஷ்டம் என்பது எல்லாருக்கும் நினைக்கும் போதெல்லாம் வந்துவிடாது. அது எப்போது நினைக்கிறோமோ அப்போதுதான் வரும். அதுபோல மரணத்திலிருந்து தப்பித்த அதிர்ஷ்டசாலிகளை பார்க்கலாம் வாங்க. இங்கே பாத்தீங்கன்னா சாலையோரமாக ஒருத்தர் நடந்து சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவருக்கு தெரியாது லக்கி பர்சன்னு. உலகில் சாலை விபத்துகள் அதிகமாக நடந்து கொண்டுதான் இருக்கு. ஆனால் அதிலிருந்து தப்பித்தவர்கள்தான் வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டசாலிகள். நாம் என்னதான் வாகனத்தை சரியாக ஓட்டினாலும் நம் முன்பும் பின்பும் வருபவர்கள் சரியாக இருப்பார்களா என்பது டவுட் தான். ஒரு விஷயத்தை செய்யறதுக்கு முன்னாடி அது சரிதானா என்று யோசிக்க வேண்டும். இல்லனா இப்படிதான் ஆகும். சாலை விபத்துகளிலிருந்து தப்பிக்க எதிரே இருப்பவர்கள் அதிர்ஷ்டசாலியாக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. நாம் சும்மா இருந்தாலும் நம் விதி சும்மா இருக்காது. ஆனால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் தப்பிக்கலாம். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லனாலும் உங்கள் குழந்தைக்கு அதிர்ஷ்டம் இருக்கலாம். உங்களுக்கு மரணம் ஒன்று வர வேண்டும் என்றால் அது எப்படி வேண்டுமானாலும் வரலாம். யார் ஒருத்தர் அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொல்றவங்களுக்கு தான் அதிர்ஷ்டம் அதிகமா இருக்குமாம். நம் வீடுகளில் பெரியவர்கள் பார்த்து போயிட்டு வா என்று சொல்றதுக்கும் ஒரு காரணம் இருக்கதான் செய்கிறது. நீங்கள் விதிமீறலை செய்தால் விதி உங்களை வைத்து செய்துவிடும்.
உங்களின் அதிர்ஷ்டம் ஒரு முறைதான் காப்பாத்தணுமா? இரண்டு முறை கூட காப்பாத்தலாம். நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக இருப்பதை விட புத்திசாலியாக இருந்தால் உங்கள் உயிரை மட்டும் இல்லை, உங்கள் காரையும் சேர்த்து காப்பாத்தலாம். உங்களுக்கு என்னதான் அதிர்ஷ்டம் இருந்து தப்பித்தாலும் அதில் ஏற்பட்ட வலி அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் அதிர்ஷ்டத்தை நம்பி போவதை விட முன்னாடி வர வாகனங்களை பார்த்து போங்க. உங்களுக்கு திறமை இருந்தால் மரணத்திற்கே சவால் விடலாம்.